Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம், நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்க பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை எட்ட முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இந்த குறுக்கு வழியை யோசிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இரண்டாவதாக நீங்கள் இன்றைய தினம் யாருக்கும் மனசார கூட தீங்கு நினைக்கணும்னு நினைக்க கூடாதுங்க. அந்த மாதிரியான எண்ணங்களை தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் முதல் இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மன உறுதிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில அனைத்து விதமான சுபிட்சங்களும் கிடைத்து இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி இது கண்டிப்பாக நடக்கும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய முதல் இதை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் ரம்ஜான் தொடக்க நாளுங்க. இன்றைய தினம் ரம்ஜான் விரதம் இருக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுகிறது. அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த ரம்ஜான் தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசிதிபதி சுக்கிர பகவான் வலுவாக இருக்கிறாருங்க. மேலும் சந்திரனுடன் ராகுவுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். மேலும் இந்த கிரக சேர்க்கை ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் உங்களது மனதில் வந்து உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது சுபகாரியம் நிமித்தமான முயற்சிகள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான சில செயல்பாடுகளை செய்து அதன் மூலமாக ஆனந்தம் காணக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மனசை வந்து ஆரோக்கியமாக நீங்கள் பராமரிக்க வேண்டியது அவசியம். ஆன்மீக வாழ்வுக்கு அதுதான் முதல் கட்ட தேவைங்கிறதுனால மனம்தான் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே உள்ள அனுமதிக்குங்கிறதுனால கண்டிப்பாக மனசு ஆரோக்கியத்தை இன்றைய தினம் பராமரித்து நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. பிடித்த நபர்களை சந்திக்கிறதுக்கு இன்னைக்கு உகந்த நாள். தற்செயலாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த நீங்கள் விரும்பிய சில பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த சந்திப்பு மூலமாக இன்றைய தினம் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நிதி நிதி நெருக்கடி இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் பணத்தை வந்து நீங்க தேவையில்லாம செலவு செய்யறதுல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும் நண்பர்களே. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இன்னைக்கு பணத்தை வந்து நீங்க செலவு பண்றதுல அதிகமான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டியது அவசியம். இன்றைய தினம் ஆரோக்கியமா இருப்பீங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரம் வெகு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் தொடர்பான உங்களுடைய வாய்ப்புகள் இப்பொழுது நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிய நபர்கள் அறிமுகமும் இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்களின் போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் வழியில உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுங்கிறதுனால நண்பர்கள் உதவியை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. திருமண முயற்சியெல்லாம் சிறப்பாக கைகூடுங்கிறதுனால திருமணங்கள் தொடர்பான அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. திருமணங்கள், பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக உங்களுக்கு தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல முன்னேற்றத்தை பெறும். இப்பொழுது திருமணமானவர்களுக்கும் நல்ல யோகமான அமைப்புங்க. திருமணமானவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல அதிகமான ஒரு சிந்தனைகள் உங்கள் வியாபாரம் குறித்து உங்களுக்கு காணப்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கட்டாயமாக பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையானது ஒரு நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பெரியவர்களின் ஆசி நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இன்றைய தினம் உங்களுக்கு மாறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் உங்க பழைய ஃப்ரெண்ட்ஸை நீங்க சந்திக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக இன்றைய நாளை இன்னும் ஆனந்தமாக மாற்ற முடியும் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கை கற்கண்டாக இணைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களது வாழ்க்கை துணை நடந்து கொள்வார். எனவே சந்தோஷமான ஒரு நாள். சுபகாரியம் நிமித்தமான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். செல்வாக்கான ஒரு நாளாக கூட இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆதரவுகள் பெருகும் நாள் இன்றைய தினங்க.
அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் உங்கள் பேச்சை மற்றவங்க கேட்கக்கூடிய அளவிற்கு உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகமாகும் நண்பர்களே. உங்கள் பேச்சின் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் கூட இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் அலுவலக பணிகளிலும் இருக்கு, வியாபாரிகளுக்கும் இருக்கு. சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் பிங்க் கலரை யூஸ் பண்ணிக்கலாங்க. பிங்க் கலர் இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் அதனால் பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலோடு இணைந்திருங்கள். இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் துலாம் ராசி அன்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள்லாம் சிறப்பாக ஈடேறுங்க, அதை பயன்படுத்திக்கங்க. வியாபாரத்தில் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படும். நல்ல கவனமாக இன்னைக்கு வியாபாரத்தில் நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக இன்றைய தினத்தை வெற்றிகரமாக கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். தன்னம்பிக்கை மனதளவில் ரொம்ப அதிகமாகவே இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அது தொடர்பான முயற்சிகள் எல்லாம் இப்பொழுது ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது சகோதர சகோதரிகளின் ஆதரவு இன்றைய தினம் பெருகும். மிகவும் தன்னம்பிக்கையோடு உங்களது காரியங்கள் ஈடுபடுவதால் வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமைங்க. உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகம் ஆவாங்க. நண்பர்கள் வழியில உங்களுக்கு சாதகமான அருமையான சூழ்நிலைகள் ஏற்படும் ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நண்பர்களை ஓய்வு நேரத்துல சந்திக்க முயற்சி பண்ணுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.